Good morning Chanakyas. இன்றைக்கி ஒரு முக்கியமான என்னுடைய 8 மினிட்ஸ் ப்ரெசன்டேஷன் இருக்குது. எல்லோரும் கவனமாக கேளுங்க. வெளியே எதிர்த்து போகாதீங்க, ஃபோன் பார்க்காதீங்க, அட்டன்டிவாக இருங்க. I am going to explain about the business insurance. ஆரம்பிச்சிட்டாரா, ஓடுறான் ஓடுறான், ஓடிடுறான் ஓடிடுறான். Don't be afraid of business insurance. ஏன்னா business insurance is your best friend. Selvakumaresan சினிமாவா சார்? எதுக்கு எந்திருக்கிறீங்க? ப்ளீஸ் ப்ளீஸ் இருக்கிறீங்க. Please please sit down please. The beginning of an end, அதாவது ஒன்று முடிஞ்சிருச்சு, இன்னொன்று ஆரம்பிக்குது. ஒருத்தர் இறந்து போனார், பிஸ்னஸ் ஆனால் கண்டினியூஸாக இருக்குது. Business is a separate entity. அதுக்கு தனியாக ஒரு உயிர் இருக்குது. அதாவது it has its own உயிர். லீகல் என்டிட்டியாக இருக்கலாம், சாதாரண என்டிட்டியாக கூட இருக்கலாம். பட் உயிருள்ள ஒரு பிஸ்னஸை காப்பாற்றுறதுக்கு என்ன சொல்யூஷன் இருக்குது? ஒரே ஒரு சொல்யூஷன் தான், அதுதான் பிஸ்னஸ் இன்சூரன்ஸ், வணிக காப்பீடு. What is business insurance? How does it work? Now let us see. வெவ்வேறு கம்பெனியில் வேலை பார்க்குற வெவ்வேறு நபர்கள் ஒரே பிளேனில் ஃப்ளைட்டில் போய்கிட்டு இருக்காங்க. எண்ணம், எழுத்து, கனத்த குரல், வசனம், டைரக்ஷன் எல்லாமே உங்கள் நண்பன் ஷாஃபின் சொல்யூஷன்ஸ் ராஜசேகரன் தான். இப்போ நம்ம பிஸ்னஸ் இன்சூரன்ஸ்னால் என்னன்றதை பார்க்க போகிறோம். Business insurance includes keyman insurance, partnership insurance and employer employee insurance scheme. இந்த கீமேன் இன்சூரன்ஸுங்கிறது இந்த யாராவது ஒருத்தவங்க இறந்து போனாலும் அந்த பிஸ்னஸை காப்பாற்றுறது அப்படிங்கிறது தான் கீமேன் இன்சூரன்ஸுடைய வேலை. Companies can purchase keyman insurance policy from me to ensure that the death of their key employees do not impact their productivity and profitability. லாபம், ப்ரொடக்டிவிட்டி இதெல்லாம் போகாமல் பார்த்துக்கணும்னா BUSINESS இன்சூரன்ஸ் போடுங்க. அதுக்கு என்னையே காண்டாக்ட் பண்ணுங்கள். இது keyman insurance is design to protect the life of business from losses in the event of death of a key employee. சரி, இப்போது கீமேன் அப்படின்னா யாருன்னு பார்ப்போம். அதாவது வாட்ச்மேன் வந்து கீ வச்சுருப்பார், அவரெல்லாம் கிடையாது. இந்த கீமேன்லாம் யார் யாருன்னா managing director and any important director, important employees like chief engineer, chief sales officers, chief chef, chief mechanic, chief scientist. யார் யாரெல்லாம் அந்த பிஸ்னஸுக்காக முக்கியமான நபர்கள், கீ பர்சனாக இருக்கலாம், அவங்க தான் கீமேன். அதே போல் ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபேர்மில் ஒரு பார்ட்னர் இறந்து போயிட்டால் கூட அந்த பார்ட்னர்ஷிப் ஃபேமை காப்பாற்றுறது பார்ட்னர்ஷிப் இன்சூரன்ஸ் மட்டும்தான். ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபேமில் அஞ்சு பேர் இருக்காங்க. ஆளுக்கு 2 கோடி ரூபா போட்டிருக்காங்க. மொத்தம் 10 கோடி. 2 வருஷமாக லாபகரமாக நடக்குது. ஆளுக்கு 3 கோடி ரூபா இப்போ கேபிட்டல் இருக்குது. 3 வருஷம் கழிச்சு இப்போ ஒரு பார்ட்னர் இறந்து போயிட்டார். அவருடைய ஒய்ஃப் வந்து அந்த 3 கோடி ரூபாய் கேட்டு வருவாங்க. இந்த ஃபேமில் அந்த ரூபாய் இராது, லிக்விடாக இராது. அசெட்டாக இருக்கலாம், பேப்பராக இருக்கலாம், டெட்டாக ஏதோ ஒன்று இருக்கும். ஸோ அவங்க என்ன செய்யணும்? தேர் டூ ஆப்ஷன்ஸ். ஒன்று கடன் வாங்கணும், அல்லது அந்த அம்மாவை பார்ட்னர்ஸ் சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த அம்மாவை பார்ட்னர்ஷிப்பை சேர்த்துக்கிறதுக்கு மற்றவங்க அப்ஜெக்ட் பண்ணலாம். ஸோ இவங்களுக்காக கடன் வாங்கி, இந்த 3 கோடி ரூபாய் கடன் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னா, இந்த பேமெண்ட் ரீபேமெண்ட், கடனை ரீபே பண்ணும்போது there will be cash flow crunch. So அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா டேர்ன் ஓவர் குறையும். டேர்ன் ஓவர் குறைஞ்சினா ப்ராஃபிட்டபிலிட்டி குறையும். ப்ராஃபிட்டபிலிட்டி குறைஞ்சதுன்னா ஷேர் மார்க்கெட்டில் உங்களுடைய வேல்யூ குறையும். இங்கே இருக்க வேலைக்காரங்க வெளியே போயிடுவாங்க. போட்டி கம்பெனியாளர் உள்ளே வந்துடுவாங்க. ஸோ இந்த கம்பெனியை இழுத்து மூடுற ஸ்டேஜுக்கு வந்துடும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு பார்ட்னர்ஷிப் இன்சூரன்ஸ் போட்டிருந்தாங்கன்னா, ஒரு பார்ட்னர் இருந்தாங்கன்னா, அந்த 3 கோடி ரூபாயை நாங்கள் ஃபேம் கொடுத்துருவோம். ஃபேம் வந்து அந்த அம்மாவுக்கு கொடுத்துருவாங்க, அந்த பார்ட்னருடைய ஒய்ஃபுக்கு. So the business will be saved. இதில் ஒரு முக்கியமான ஒரு என்னென்னா, இந்த பிஸ்னஸ் இன்சூரன்ஸுக்காக போகிற கட்டுற பிரீமியத்துக்கு அந்த கம்பெனியோ ஃபேமோ அல்லது ப்ரொப்ரைட்டருக்கோ அந்த பிரீமியத்தை 100% income tax deduction உண்டு under section 37(1) of Indian Income Tax Act 1961. 80C கிடையாது, இது வேறு ஆக்ட் பிரகாரம் 100% எழுதிடலாம். ஸோ இன்கம் டேக்ஸ் சேவிங்ஸு பயங்கரமாக இருக்கும். நம்ம தொழிலாளர்களையும் காப்பாற்றிக்கலாம், தொழிலாளர் குடும்பத்தை காப்பாற்றிக்கலாம், பார்ட்னருடைய குடும்பத்தை காப்பாற்றிக்கலாம், நம்ம கம்பெனியவே காப்பாற்றிக்கலாம். இந்த கீமேன் இன்சூரன்ஸ்லேயும் அண்டு பார்ட்னர்ஷிப் இன்சூரன்ஸ்லேயும் ஒன்லி டேர்ம் இன்சூரன்ஸ் மட்டும்தான் போட முடியும். ப்ரீமியம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப எல்லாம் வராது. 10 கோடிக்கு கம்மியாக, ரொம்ப கம்மியான ப்ரீமியம் இருக்கும். அதை கால்குலேட் பண்ணிக்கலாம். இன்னொன்று, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ப்ரீமியம் கட்டுற ப்ரீமியம் வந்து 100% டேக்ஸ் எக்ஸம்ஷன் உண்டு. இது மிகப்பெரிய அட்வான்டேஜ். தொழிலை காப்பாற்றிக்கலாம், இன்கம் டேக்ஸை குறைச்சி கட்டலாம். இன்னும் இருக்குது, நிறையா இருக்குது. ஒரே கல்லில் மூணு மாங்கான்னு சொல்லியிருக்கேன். மன நிம்மதி ஏற்படும். It's a scheme, not a plan. இது வந்து நம்மளாக ஏற்படுத்திக்கிற ஒரு ஸ்கீம். அதில் பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, அவங்கள ரீட்டைன் பண்ணி எஃபிஷியன்ட் எம்ப்ளாயியை நம்ம வந்து ரீட்டைன் பண்ணிக்கலாம். ஒரு எஃபிஷியன்ட் எம்ப்ளாயி நம்மகிட்டே ரீட்டைன் ஆகியிருந்தாருன்னா அவருக்கு ஒரு மன நிம்மதி ஏற்படும் பாருங்கள். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இந்த எம்ப்ளாயர் எம்ப்ளாயி இன்சூரன்ஸ் ஸ்கீமில் எனி ப்ராடக்ட், எனி பிளான் வந்து கொடுக்கலாம். எனி என்டோமெண்ட்டு எல்லாம். அதாவது என்னென்ன பிளான் கொடுக்க முடியாது அப்படின்னா, பென்ஷன் பிளானும் சில்ட்ரன் பிளானும் கொடுக்க முடியாது. மீதி எல்லா பிளானும் அந்த ரிட்டைன் பண்ணுறதுக்காக, அந்த எம்ப்ளாயி ரிட்டைன் பண்ணுறதுக்காக நம்ம அவங்க பேரில் கொடுக்கலாம். அவங்க ஒய்ஃபும் ரொம்ப நன்றியோடு இருப்பாங்க. சப்போஸ் அவருக்கு அது போடலைன்னு வச்சுக்கலாம், என்ன நடக்கும்? If an efficient employee quits, அவர் நமக்கு போட்டியாக கம்பெனி ஆரம்பிக்கலாம் அல்லது போட்டி கம்பெனியில் போய் சேர்ந்துடலாம்.
If that is so, there will be a reduction in the turnover. அதனால் ப்ராஃபிட் குறையும். ப்ராஃபிட் குறைஞ்சோம்னா ஒரு விஷஸ் சர்க்கிள் எல்லாமே போய் கடைசியில் பிஸ்னஸ் கஷ்டப்படும். கடைசியில் அவர் சொன்ன மாதிரி BUSINESS INSURANCE போட்டிருக்காம போச்சேன்னு கவலைப்பட்டு நொந்து நூலாகி போகிறத விட உடனே உங்கள் பிஸ்னஸுக்கு BUSINESS INSURANCE போடுங்க. Don't take chances. நரைச்ச முடிக்காரங்க பொய் சொல்ல மாட்டாங்க, உண்மையை தான் சொல்லுவாங்க. அதனால் BUSINESS INSURANCE போடுங்க, நிம்மதியாக வாழுங்க. All the best and thank you so much. அப்புறம் இன்னொரு விஷயம், அப்புறமா உடனே முடிச்சிக்கியா, இல்லாட்டி நாங்கள் அப்புறம் மாதிரி இருக்கோம், போயா போயிரு போயா போயிட்டார். ஒன்றாம் பாகம் முடிஞ்சிருச்சுன்னு சந்தோஷத்தை பாருங்கள். ஓகே ஓகே, ரெண்டாம் பாகம் வேண்டாம்ல, ஓகே நான் கோயிங், நான் கிளம்புறேன். Okay, that's a good idea. இந்தியாவை பொறுத்த அளவுக்கு 10% மக்கள் மட்டும்தான் இந்த மாதிரியெல்லாம் ரியாக்ட் பண்ணுறாங்க because of ignorance. ஆனால் மீதி 90% of the shrewd industrials are shrewd people, business man அத்தனை பேரும் BUSINESS INSURANCE போட்டு பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். I can connect MD chairman, Solaimalai Engineering College group of companies, and my specific ask is auditor, software companies, medium and large scale industries, big business magnates. Thank you.